ஆலங்குளம் சந்தனமாரியம்மன் கோவிலில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் சந்தனமாரியம்மன் கோவில் திடலில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை இன்று மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டத்தில் எண்ணூற்றி எழுபத்தைந்து முகாம்களில் ஐந்து வயதிற்குட்பட்ட ஒரு லட்சத்தி ஆறாயிரம் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் பல்ஸ் போலியோ சொட்டு மருந்து இன்று வழங்கப்பட்டது. தென்காசி நகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். இதேபோல் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் நெட்டூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சுந்தரம், பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், ஆட்டோ சங்கம் தலைவர் கே எம் ஜோசப், ஒன்றிய பிரதிநிதி ஆதி விநாயகம், சுகாதார ஆய்வாளர்கள் விக்னேஷ்குமார், சிவக்குமார், பகுதி சுகாதார செவிலியர் நல்லம்மாள், சமுதாய நல செவிலியர் சரளா, அங்கன்வாடி பணியாளர் ரோஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளத்தில் பத்து மையங்களிலும் நெட்டூர் வட்டாரத்தில் நூற்றி பதினாறு மையங்களிலும் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.